Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான கத்திரிக்காய் வச்சு ஒரு பொரியல் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி கத்திரிக்காய்னா வேண்டான்னு ஓடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பொரியல் செய்து கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கத்திரிக்காயில் வந்து ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. குறிப்பாக சொல்லணுன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, உடம்புல சேர்ற கெட்ட கொழுப்பெல்லாம் கரைக்கக்கூடிய சக்தி வந்து இந்த கத்திரிக்காவுக்கு ரொம்பவே இருக்குது. இதை டெய்லி எடுத்துக்கிட்டாலும் எந்த பிரச்சனையுமே வராதுங்க. டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் கண்ட்ரோலாக வச்சுக்கக்கூடியது. ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் அடிக்கடி கத்திரிக்காவை சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. வாங்க அந்த டேஸ்டான கத்திரிக்காவை ஹெல்த்தியான பொரியலாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்தம் பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடுங்க. இந்த பொரியல் முழுக்க முழுக்க நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறோம். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டை தோலை உரிச்சிட்டு ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே பொடி பொடியாக அரிஞ்ச பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து லைட்டாக கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதங்கினாலே போதுமானது. கத்திரிக்காய் வதங்க வதங்க கூட சேர்ந்து வெங்காயமும் வதங்கி வந்துடும். அதனால் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அந்த எண்ணெயில் போட்டு பரட்டி எடுத்துட்டு நம்ம நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காவை கட் பண்ணிவிட்டு முதல்ல தண்ணியில் போட்டு வச்சுருங்க, அப்போ தான் கருப்பாகாமல் இருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து இப்போ சேர்க்க வேண்டாம். இப்போ சேர்த்திங்கன்னா லைட்டாக தண்ணி விட்ட மாதிரி ஆகிரும். முதல்ல கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கி வரட்டும், கடைசியில் உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் அந்த எண்ணெயிலேயே ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பரட்டி விட்டுடுங்க. இது வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆகாதுங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளேயே கத்திரிக்காய் வந்து வெந்து வந்துடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம், நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்திங்கனாலே தெரியும் கத்திரிக்காவோட கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. நீங்கள் ப்ளூ கத்திரிக்காய் வாங்கினாலும் சரி, க்ரீன் கத்திரிக்காய் வாங்கினாலும் சரி, இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை திரும்ப ஒரு முறை நல்லா பரட்டி விட்டுடலாம். இது ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்தோடனே கத்திரிக்காயில் வந்து லைட்டாக காரத்தன்மை இருக்கும். அதுக்காக ரெண்டு ஸ்பூன் அளவு புளி வந்து கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு கால் எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு புளி கரைச்சிட்டு அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட சாம்பார் பொடி இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. அது இல்லைன்னா வீட்டில் இருக்கிற குழம்பு பொடி உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கிட்டே எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுடுங்க. புளி கரைக்கும் போது தண்ணி வந்து நிறையா சேர்த்துறாதீங்க, அப்புறம் கத்திரிக்காய் வந்து ஒரு மாதிரி சவச்சவன் ஆயிரும். இதை வந்து நம்ம எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணி எடுக்கிற மாதிரி தான் பண்ணுறோம். ஆனால் எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப ஜாஸ்தி எண்ணெய் வேண்டாம். இந்த மாதிரி புளித்தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பரட்டி விட்டுடுங்க. மசாலாவோடு சேர்த்து கத்திரிக்காய் நல்லா மிக்ஸ் ஆகி வந்தோடனேயே திரும்ப ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு வேக வச்சுருங்க. இடையில இடையில திறந்து திறந்து கிளறி விடுங்க. லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
நீங்கள் இடையில திறந்து திறந்து கிளறி விட்டிங்கனாலே போதுங்க, கத்திரிக்காய் வந்து அடிப்பிடிக்காமல் வரும். எண்ணெய் வந்து ஃபஸ்ட்டே ஒரு மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ கத்திரிக்காய் வந்து நல்லாவே சுருண்டு வந்துருச்சு. மசாலாவும் காயோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு பாருங்கள். கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. கத்திரிக்காய் வெந்துருச்சான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கு கரண்டி வச்சு இந்த மாதிரி லைட்டாக நசிச்சு பார்த்திங்கனாலே தெரியும். நல்லா அமுஞ்சு ரெண்டாக பிரிஞ்சு வரணும். சாஃப்டாக நசிஞ்சிருச்சுனாலே கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். காய் வேகிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகாதுங்க. கடைசியாக இது கூட ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காய் சேர்த்துருக்குறேன். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. கொத்தமல்லி தழை சேர்க்கும்போது நல்ல மணமாக ஃப்ளேவராக இருக்கும். அதனால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு பரட்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு அருமையான கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளவு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செய்து கொடுத்தோன்னா குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ஒரு முறை செய்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இது வந்து காரக்குழம்பு, சாம்பார் சாதம், ரசம் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கூடயுமே ரொம்பவே அருமையான சைடிஷ் ரெசிபிங்க. இந்த டேஸ்டான ஹெல்த்தியான கத்திரிக்காய் பொரியலை இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.